ஏண்டா இவரா?
ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா கொடு, அப்புறம் சொல்றேன்.
ஏண்டா
வர வேண்டிய பேலன்ஸ் இருக்குது கொடு.
பேலன்ஸா தரண்டா பின்ன
அப்ப அப்பண்டா
எனக்கு ரெண்டு போண்டா கொடு, எனக்கு ரெண்டு போண்டா கொடுத்துரு.
வாண்டா விளையாடு.
ஏங்க அப்படித்தான் சொன்னாரு ஒருத்தர்.
ஆ யாரு?
ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்
ஆ
ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் தரேன்னு சொன்னாரு.
தரங்களா கொடுக்கலையா? எங்க போனா? அவருடைய யாகத்திலே எவ்வளவு ஆணவம் இருந்தால் எவனோ ஈன வன்னியனான் ஈன வன்னியன் என்னை கொள்வதற்காக அவன் வந்து கொண்டிருக்கின்றானாம். ஆனால் நாரதனா வந்தான். நாரதன் வந்து என்னிடத்திலே தூதாக வந்தவனை அவனை அடி அடி என்று அடித்து எனக்காக பயந்து ஓடிவிட்டான். எவ்வளவு ஆணவம் இருந்தால் வன்னியன் அக்கினில பிறந்தவன் அவன் என்னோடு சமருக்கு வருகிறான். அவனை நான் விடப்போவது கிடையாது, கொன்று முடிக்கின்றேன். இருந்தாலும் என்னுடைய மாமன் வீரசிம்மனை அனுப்பி வைத்தேன். படுபாவி அந்த வீரவன்னியன் கொன்று விட்டிருக்கின்றான். அவனும் போய் விடுந்து விட்டார். இப்பொழுதே என்னுடைய தம்பி இருக்கின்றார். அதான் எனதாமே நான் அழைக்கின்றேன், போருக்கு அனுப்புகின்றேன் தம்பி.
என்னங்க இத பார்த்தாயா, நாம் இருவரும் ஒன்று சேர்ந்ததால் ஐந்து ஆண் பிள்ளைகள் பிறந்திருக்கிறார்கள்.
பெண்ணே ராமனா சரவள்ளி, உண்மை பெண்ணே சரவள்ளி, ஐந்து ஆண் பிள்ளைகள் யார் யார் பேர் சுட்டுமா?
ஆமாங்க. என்னங்க? ஆமா, இருந்தாலும் மாமி கூப்பிட்டு அவங்க முன்னாடி பேர் சுட்டுங்களே.
அப்படியா?
ஆமா அத்தே,
அழைத்து வாங்கம்மா.
மகனே மருமகனே, வாருங்கள் வாருங்கள்.
அத்தே, இத பாருங்கள், ஐந்து ஆண் மகன் பிறந்திருக்கிறார்.
அப்படியா?
ஆமா,
நான் உரைத்த பிரகாரமே அழகாக இருக்கின்றார்கள் பிள்ளைகள்.
உண்மை தாயே, ஐந்து பிள்ளைகளுக்கும் பெயர் சூட்ட வேண்டும் அல்லவா?
ஆமா, என்ன பொழுது என்ன பெயர்?
முதல் பிள்ளைக்கு நீலகண்டன், வச்சிரபாகு, கங்காபாலன், பௌரதயன் என ஐந்து பிள்ளைகளுக்கும் நான் பெயர் சூட்டுகிறேன்.
ஐந்து பிள்ளைகளை வாழ்க வாழ்க வாழ்க. மகனே, இப்பொழுது நீ எப்படி செல்ல வேண்டும் தெரியுமா?
தாயே, எப்படி சொல்ல வேண்டும்?
அனைவருமே அழைத்துக் கொண்டு போருக்கு செல்ல வேண்டும்.
படியாகட்டும் தாய்.
ஆமா, புறப்படு மகளே.
தாயே, இப்போது சென்று போரில் வெற்றி பெற்று விட்டு தங்கள் வந்து மீண்டும் சந்திக்கிறேன் அம்மா.
ஆமா, வாருங்கள் பிள்ளைகள்.
சென்று வருகிறேன்.
அத்தே, அத்தே, ஆளாகிவிட்டார்களே.
மருமகளே, பிள்ளைகள் வளர்ந்து ஆளாகி விட்டார்கள். அப்படி இருந்த பொழுது மகனே வந்தையா
அம்மா தாயே,
அனைவரும் அழைத்துக் கொண்டு போருக்கு செல்ல வேண்டும் அல்லவா?
தாயே,
மருமகளே, நாங்கள் புறப்படுகிறோம்.
அத்தே, ஆகட்டும்
இருந்த பொழுதும் நீ தன்னந்தனிமையில் இருப்பாய். நாங்கள் சென்று வரும் வரையில் என்னடி,
அத்தை, இதை பார்த்தாயா? நான் மட்டும்தான் தனிமையில் இருக்கிறேன். ஐந்து பிள்ளைகளை அழைத்து சென்று நீங்களும் என்னோடு இருப்பதில்லை, என் கணவரும் இருப்பதில்லை. நான் மட்டும் தனிமையில் இருக்கிறேன். நான் என்ன செய்வது? ஆமா, போர்க்களத்துக்கு போகும் பொழுது ஏதாவது ஆபத்து நேர்ந்தால் நான் எப்படி தெரிந்து கொள்வது?
அதற்கு ஒரு வழி இருக்கிறது.
என்ன வழி?
என் மகன் யார்? அக்னியில் பிறந்தவன்.
ஆமா
அப்படி இருக்கின்ற பொழுது அவன் பிறக்கின்ற பொழுது வாடாத மாலை ஒன்று பிறந்தது அல்லவா? இந்த வாடா மாலையை உன் கரத்தில் ஒப்படைக்கிறேன்.
ஆமா, ஆகட்டும் அத்தை.
இந்த வாடா மாலை எப்பொழுதுமே வாடாது.
அப்படியா?
அது மட்டும்தானா?
வேறு
அகல் விளக்கு ஒன்றை கொடுக்கிறோம்.
பிறகு அது எதற்காக?
ஆமா, எங்களுக்கு ஏதாவது ஆபத்து என்று ஒன்று தெரிந்தால் அந்த அணையா விளக்கு அணைந்து விடும் அல்லவா?
ம், அப்படியா?
அது மட்டுமில்லை, வேட்டை நாயை எங்களோடு நாங்கள் அழைத்து செல்கிறோம்.
ம், சரி, ஆகட்டும் ஆகட்டும் அத்தை.
சென்று வரைக்குமா? பக்தியாக இருக்க வேண்டும் அல்லவா மகனே?
ஐயா, போய் வர மன்னவரே, உங்கள் பொன்னடிக்கே சரணம்.
நம்மை கொல்வதற்காக யாரோ வன்னியனா அக்கினியில பிறந்திருக்கின்றானாம்.
வன்னினா சாம்பல்லையா?
அன்னவன் வந்தான்.
சாம்பல்ல பிறந்த சாக்கடையா?
சாக்கடை நீ என்னன்னா திட்டிக்கோ.
அவனா?
அதுல அதுல சாக்கடைன்றாரா சாக்கடைன்றாரா அவரு ஒரு வண்டியர் தான்.
நான் தாய் வயிற்றுல பிறந்த அவன் சாம்பல்ல பிறந்த கம்யூனிட்டி. நான் போய் போச்சா?
தாய் வயிற்றில பிறந்திருந்தால் அவனை பார்த்து நம்ம பயப்படலாம்.
ஆமா,
அவன் பிறந்தது சாம்பலில பிறந்தவன், அக்கினியில பிறந்திருக்கின்றான்.
அக்னியில
அன்னவன் வருகின்றானா நம்மாடு சமருக்கு. ஆகையால் நீ எல்லாம் ஒண்ணுதான் வாந்தி கழிச்சு விடுவான். இப்பொழுது
அவனை வேற பெருமையா வேற சொல்லணுமா? நெருப்புல பிறந்தானு ஆத்தா பால குடிச்சா பொந்துக்கிறான் வேலை பாருப்பா.
நீ சென்று நீ சென்று வெற்றியோடு வர வேண்டும். அவனை கொண்டு வைக்க வேண்டும்.
அசுரகுலத்திலே பிறந்தவன் வாதாபி எனதாபி தேவர்களை மாற்றி வைத்துக் கொண்டிருக்கிறான். ஏய், அக்னியிலே பிறந்தவன் இந்த வீரவன்னியன் வருகிறேன். அசுர குலத்தை அழிக்கிறேன். அசுர குலத்தை அழித்து வன்னிய குலத்தை நிலைநாட்டுகிறேன். எங்கே சென்றால் விடப்போத கிடையாது. வர மக்களாம்.
வந்தேன் வந்தேன்
ஏய், அசுர குலத்திலே பிறந்தவன் ரத்தால் வட்டத்தை ஆளக்கூடியவர்கள் வாதாபி எனதாபி.
மீசெல்லாம் தானாகிறாங்க.
யாரா நீ?
நான் யாருன்னு தெரியுமாடா?
சார் கணக்கு முடிச்சிடலாம்.
என்னடா போர்க்களம் வந்தவொடனே கணக்கு முடிக்க சொல்ற?
சாமி நீங்களா பரவாயில்லை, நான் அப்படி கிடையாது. கையை ஓடிச்சாதான் கஞ்சி சாமி.
எதுக்கு?
என் வீட்டுக்குள்ள ஒண்ணுமே கிடையாது.
சரி,
ரெண்டு மாசம் சம்பளம் பாக்கி இருக்குது, அதை கொடுத்துருந்தாக்கா நான் சேர்ந்து போய் கிளம்பிடுவேன். இதோட உன் முகத்தை எப்ப பார்க்க போறது தெரியாது. இல்ல கண்ணு உள்ள போட்டு மூக்கு கிளப்பிக்கிச்சு, மனசு பரல, மனசு பரல.
யாருக்கு? டேய், முதல் முறையாக என் தாய் மாமன் வீரசம்ம வந்தான் சண்டைக்கு. அவன் கிழவன் அவனை கொன்னுட்டான்.
ஆமா ஆமா, அவர் வயசானவரு பாவம்.
போயிட்டு
எப்படி நம்ம பரம்பரையில எப்படி பொதிக்கிட்டா கொளுத்துட்டா
என்னடா நான் என்னடா சாவ போறான்?
இல்லைங்க, ஒரு முன்கூட்டி தெரிஞ்சுக்கணும் இல்ல. எப்படி உடன் பாலா மறுநாள் பாலா? எப்படி ஏழு நாட்டை வச்சிடலாமா இல்ல பதினாறு நாள் வைக்கலாமா?
உனக்கு தாண்டா வைக்கணும் பாது.
அதுக்கப்புறம் மூஞ்சா புரியும்.
அண்ணா
எப்படி இப்பெல்லாம் முன்னெல்லாம் ரெண்டு நெடுக்கு எட்டு குறுக்கு வச்சு பா பாடை பச்சை ஓலை கீத்து வச்சு பாடை செய்து மூணு கிலோமீட்டர் தூரமா இருந்தாலும் தோல் மேல தூக்கி போவாங்க.
ஆ, எப்படி?
இப்பெல்லாம் அப்படி கிடையாது. வெறும் மூவாயிரம் ரூபாயில வேலையை முடிச்சிடுறானுங்க.
மூவாயிரம் ரூபாயா?
ஒரே போன் பண்றான், சொர்க்க ரத நேரம் வீட்டு வாசல் வந்து நிக்குது.
ஆ,
அந்த சொர்க்கத்துல ஒரு இருக்கு இருக்கிறான் பாரு, செத்து போன பொண்ணுக்கு கண்ணு பிதிக்கணும் வருது. அவ்வளவு டைட் பண்றான். ஏன் டைட் பண்றான்? வண்டிங்க வண்டினா பொறுமையா போகுது, நாற்பது கிலோமீட்டர் வேகத்துல சொங்கின்னு போகுது பாரு.
வா, யாருக்கு சொர்க்கரதம் போது யாருக்கு சொல்லுகிற?
போனா முன்னெல்லாம் கொல்லி போடுறவா பாடிக்கு முன்னால அழுத்த கண்ணீரோட அடி மேல அடி வச்சு போவான். அப்போ இப்ப அப்படி கிடையாது.
சரி, எப்படி?
பணத்தை எடுத்து வண்டியில கட்டுறாங்களா இல்லையோ, இவன் முதல்ல கொல்லி சேர்த்து டிரைவர் சீட் பக்கத்துல போய் உட்காந்துக்கிறான்.
ஆ,
அது போல தூரம் வண்டி போகுது இல்ல,
நந்து போக முடியாது சுடுகாட்டுக்கு. தோல் மேல சுமந்த தகப்பன தோல் மேல தூக்க முடியாது.
அதெல்லாம் அதெல்லாம் விட்டுரு. எப்படி நம்மளுக்கு எப்படி கொளுத்துட்டா பொதிக்கட்டா?
என்னடா கொளுத்துறா?
ஆ சூப்பர், போ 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 சீக்கிரம்.
அண்ணா இந்த காலி வயசு தான் இருக்குது.
ஆமா
சொல்ற பாதியில யாருன்னா எழுந்து போனானா அடுத்த பிறகு மண்ணொலி பாம்பா தான் பிறப்பாங்க.
ஆமா பாரு, மண்ணுளி பாம்பா பிறகுறீங்களோ இல்லையோ, மண்புழுவா பிறந்துடாதீங்க. ஆ ஆ ஆ
அண்ணா, எனக்கு எனக்கு ஒன்று தரணும்ண்ணா, அதை நான் வாங்கிக்கிறேண்ணா.
இப்பே முடிச்சுடு, இப்பே முடிச்சுடு.
என்னையா பிரச்சனை?
அதாவது அவருக்கு கொடுத்தா கொடுங்க,
அவன் மூணு மாசம் சம்பளம் கேட்கறான்.
ஆ ஆ ஆ
கொடுக்கலன்னா போங்க, எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. எனக்கு மட்டும் ரெண்டே ரெண்டு போண்டா மட்டும் கொடுத்துட்டு நீங்கள் போங்க.
போட. அது சேர்த்து வந்து கேளு பாரு. சரி எடு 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 வாழை எடு உனது வாழை தொடு உனது.
ஏய், யாருடா நீ?
நான் யார் என்று தெரியுமா?
உன்னுடைய பெயர் என்ன?
ஏய், மயிலா சூரனுக்கு மாயா மோய்க்கு ஜனித்த புதல்வன் எனதாவி சூரனுடைய பெயர்.
அடடே, அசுரகுலத்திலே பிறந்தவன் ரத்னாபுர வட்டத்தின் அசுரகுலன் மாதாவின் தம்பி ஜனதாவின்.
ஆமாண்டா. ஏ ஆமாண்டா.
ஏய், சொல்வதை கேள். நீ வளர்த்து ஓடிவிட்டால் உனக்கு நல்லது, இல்லை என்றால் உனக்கு மரணம் நிச்சயம்.
யாருங்க? டேய் டேய் டேய், எல்லாரையும் கொண்டுட்டுன்னு பாத்துக்கிறியா?
ஐயோ ஐயோ,
உன்னை ஒரே கொல்லடா.
அது ஒரு ஆயிரத்தி முந்நூறு, அது ஒரு ஏழ்நூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் கொடுத்துருத்தாங்க.
என்னுடைய தாய் மாமன். நான் சண்டை போட்டா தானே வரும்.
சரி சரி, போடு போடு. அப்புறம் கொடுக்க மாட்டியா?
போண்டா பிரச்சனை, சம்பள பிரச்சனை, உங்களுக்கு பிரச்சனை.
சரி சரி.
ஏய், அனைவரும் அழைத்து விட்டாலும் ஏன வன்னியன் சாம்பலே பிறந்த நீ அசுர குலத்திலே தோன்றி எப்படிப்பட்ட வரம் பெற்ற தெரியுமா?
உண்மை.
சாகா வரம், வேகாவுடல், போகா செல்வம், பஞ்ச பூதங்கள் அனைத்தால மரணம் நேரக்கூடாது என்று வரத்தை சிவனை நேரில் கண்டு வாங்குவோம். நாங்க எங்களை சொல்ல முடியுமா?
ஏய், அப்படி இந்த எண்ணத்திலே சமரம் தருமா துருமா நீயா நானா வெற்றி தோல்வி யாருக்கு என்ன வைக்கிறோம்?
உன்னோட சமரா பார்க்கலாம் மேடம்.
ஆனா வடவழக்குமா விளையாடு பக்கள்
யாருடா?
சமருக்கு வருவார்,
ஏய்
சமருக்கு வருவார்.
ஏய்,
அப்படி திரும்ப திரும்ப வாடா.
சமதானா? வாடா.
ரெண்டா ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா போச்சு, அவ்வளோதானா?
டேய், அசுரகுலத்திலே உதித்தவன் இந்த வீர வண்டிடத்திலே சமரம் விடவே போவதே கிடையாது. ரத்னாபுரி பட்டணத்தை அழிக்கிறேன். எந்த ஒரு அசுரகுலம் இருக்கக்கூடாது. என்னிடத்திலே சமருக்கு வந்தவன் இப்போது பொறுப்பம் ரெண்டாம்.
என்னுடைய தம்பி சென்றிருக்கின்றார். எப்படி வெற்றியோடு தான் வருவார். என்னுடைய தம்பி பார்க்கிறேன்.
ஏய், யாரா முக்காடு போட்டு? ஏய் படுபாவி, ஏன்டா முக்காடு போட்டுன்னு வர? எங்க போய் வர?
ஏழு வீட்டுக்கு போய் வர்றான்.
ஏவுக்கு போ, வீட்டுக்கு போனோம். இங்கே ஏன்டா வந்தா?
பின்ன ஏழு வீடு ஏழு வீடு தான் வருவாங்க, வேற எங்க போவாங்க?
செத்தது யாரு? ஏண்டா இவரா?
ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா கொடு, அப்புறம் சொல்றேன்.
ஏண்டா
வர வேண்டிய பேலன்ஸ் இருக்குது கொடு.
பேலன்ஸா தரண்டா பின்ன
அப்ப அப்பண்டா
எனக்கு ரெண்டு போண்டா கொடு, எனக்கு ரெண்டு போண்டா கொடுத்துரு.
போண்டா விளையாடு.
ஏங்க அப்படித்தான் சொன்னாரு ஒருத்தர்.
ஆ யாரு?
ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்
ஆ நைனா கீழே பாரு.
ஆ
ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் தரேன்னு சொன்னாரு.
தரண்டா கொடுக்கலையா? எங்க போனா?
போய்க்கிறாரு, வரமாட்டாரு.
ஆ ஏய் என்னடா?
சண்டைக்கு போனவரு என்ன அடி என்ன அடி அடின்ற ஐயா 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 கூட போனோம் நான் தான்.
சரி, நீ என் தம்பியா கூட தானே போன, நீ மட்டும் வரியா?
ஐயோ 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 உன் தம்பி வருவார்.
ஆ வருவாரா? என்னடா பண்றா?
அந்த ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்
ஏய், என்னுடைய தம்பி எப்பேற்பட்டவன், வீரத்திலும் தீரத்திலும் சிறந்தவன்.
வீரா ஐயா ஐயா ஐயா
அந்த வன்னியனை கொன்று குவித்திருப்பானடாவா?
அட போங்க, என்ன வீரன்ற கண்ணால பாத்துக்கணும் அந்த காட்சிய. இவரு அடிக்க வன்னி அடிக்க, இவரு அடிக்க வன்னி அடிக்க, அடி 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 அடிச்சு உன் தம்பி அடித்து கிரு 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 கிருன்னு சுத்தி அது தூக்கி அடிச்சா பாரு.
அடிக்கிட்டா சபாஸ். என் தம்பி, என் தம்பி அடடே, சபாஸ் சபாஸ்,
வண்டி போற இடமே தெரியல அப்படித்தான் நினைச்சேன்.
போயிட்டானா? என்னடா?
அங்க கிரு கிரு கிருன்னு சொல்லிட்டு இது உன் தம்பி இல்ல, வண்டின்னா உன் தம்பி கிரு கிருன்னு சொல்லிட்டு சாவாயிட்டாயா.
என்னது? ஐயோ தம்பி, தம்பி, என்னுடைய தம்பி மாண்டு மடிந்து விட்டாரே ஆண்டவா. பலமிகு எனது தம்பி பராக்கிரமமான தம்பி, பல கலை பகிர்ந்த தம்பி, கண்மணி எனது தம்பி.
ஆ ஆ ஆ ஆ
ஐயோ, என்னுடைய தம்பி எனதாபி இறந்து விட்டார் ஆண்டவா. தம்பி பெரும் துணையா உன்னை நம்பி இருந்தேனோடா.
தம்பி பெரும் துணையாய் உன்னை நம்பி இருந்தேனடா. தம்பி பெரும் துணையாய்
தம்பி பெரும் துணையா உன்னை நம்பி இருந்தேனோடா. நம்பி இருந்தென்னை நஞ்சாக்கி விட்டாயே,
நாட்டில் விட்டாயே,
நம்பி இருந்தென்னை நஞ்சாக்கி
தாயே தம்பி, நான் உன்னை விட்டு எப்படி வாழ்வேன்? தம்பி பெரு துணையால் உன்னை நம்பி இருந்தேன் ஓரா.
தம்பி பேரு துணை. ஆ
ஐயோ, படுவாக அந்த வன்னியன் என்னுடைய தம்பியை தாக்குகின்ற நேரத்திலே அவன் என்னென்றழுதானோ, அவன் ஏதென்றழுதானோ,
என்னவென்றழுதாயோ நீ ஏதென்றழுதாயோ?
என்னென்றாயோ, நீ ஏதென்றழுதாயோ, தம்பி உனது ஆவியும் போனதே, தம்பி உனது ஆவியும் போனதே, தம்பி உன்னை விட்டு எப்படி நான் வாழ்வேன்? தம்பி பேரு ஐயாரா.
ஆ.
எவ்வளவு ஆணவம் இருந்தால் என்னுடைய தம்பியை நீ கொன்று விட்டாய். எவனையே ஜெயித்தவன், எவன் ஜெயித்தவன்? என்னுடைய மகன் இருக்கின்றான். அண்ணவனை அனுப்பி வைக்கின்றேன், உன்னுடைய உயிரை எடுக்கின்றான்.